வணக்கம். இந்த போலி தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்க இந்த தற்குறி நாய்கள், மனநிலை சரியில்லாத நாய்கள் தொடர்ந்து இந்த நாயக்கர் சமுதாயத்தையும் இந்த தெலுங்கர் மொழி சிறுபான்மையினரை
இதே ஒரு தமிழர் ஆட்சியாக இருக்குதுன்னு சொல்லுங்க, அதற்கு ஒரு தீர்வு வந்திருக்கும்ல? வந்திருக்குமா, வந்திருக்காதா? ஆனால் திரும்ப திரும்ப நாம் தெலுங்கர், தமிழர் அல்லாதவர், தெலுங்கர் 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 கிட்ட காசை வாங்கின்னு தமிழர் கேவலமான நிலையிலே தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
வணக்கம். இந்த போலி தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்க இந்த தற்குறி நாய்கள், மனநிலை சரியில்லாத நாய்கள் தொடர்ந்து இந்த நாயக்கர் சமுதாயத்தையும் இந்த தெலுங்கர் மொழி சிறுபான்மையினரை வந்தேரி வந்தேரின்னு அழைச்சிட்டு இருக்கவங்களுக்கு தமிழுக்கு நாம ஆற்றிய பணி, தமிழ் உயிர் மூச்சா வாழ்ந்துட்டு இருக்குது எதுவுமே அவங்களுக்கு புரியாம ஒரு பெரிய கூட்டத்தை இதுக்கு எதிராக உருவாக்குறதா நினைச்சு நேற்றைய தினம் கூட அந்த நெய்க்காரப்பட்டி, அதாவது திரு பழனி பாபா அவர்களுடைய புகழ் பாடுவதற்காக பழனி பக்கத்தில் இருக்கிற நெய்க்காரப்பட்டியில நேற்றைய தினம் நாம் தமிழருடைய கூட்டம் நடந்துச்சு. இதுல ஒரு மனநிலை சரியில்லாத ஒரு ஆள், அவர் பேர் ஏர்போர்ட் மூர்த்தி, அவர் கொஞ்சம் பைத்தியம். அந்த ஆள் ஏறி பல விஷயங்கள் தெலுங்கர்களுக்கு எதிராக பேசினாரு. தெலுங்கர்கள் தெலுங்கர்கள்ன்ற வார்த்தையை பல முறை பயன்படுத்தினார். அதோட சேர்த்து இன்னொரு ஆள் இருக்கும்ல, புரோக்கர், ஒரு புரோக்கர் இருப்பான்ல, சாட்டை துரைமுருகன். அந்த புரோக்கர் என்ன பேசுறான், என்ன புரோக்கர்னு தெரியும் எல்லாருக்கும். அந்த புரோக்கர் பேசுறான், அதாவது தமிழர் அல்லாதோர் சிலை எல்லாமே எடுக்கப்படுமா, அதாவது எடுத்து அவங்கவுங்க வீட்டில் அலுவலகத்தில் வைக்கப்படுமா. அப்ப என்ன சொல்ல வராரு, மீண்டும் மீண்டும் இந்த நாட்டில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, இந்த தமிழக மக்களுக்கு 1000 பிரச்சனைகள் இருக்கு. அதை பேசி அதை முன்னிறுத்தி அதை பத்தி பேசி நீங்க வந்து அரசியல் நடத்தினா பரவாயில்ல. 99% மாத சம்பளத்துக்கும் தினந்தோறும் கூலியா இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை சேர்ந்த, நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்த, இல்ல பல இந்த உட்பிரிவுகள் சமுதாயத்தை சேர்ந்த எல்லாரையும் மொழி சிறுபான்மையினரை மேலும் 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 டேமேஜ் பண்ணி நீங்க கூட்டம் நடத்தி நீங்க என்னத்தை தான் சாதிக்க போறீங்க? நாங்க திரும்பவும் சொல்றோம், எந்த ஒரு வேற்றுமை இல்லாம ஒற்றுமையா தமிழக மக்களோடு இணக்கமா எல்லா தமிழ் மக்களும் ஒற்றுமையா இருக்கக்கூடிய இடத்துல திரும்ப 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 ஒரு விஷயத்த பேசுறப்போ நாளைக்கு எல்லாரும் அதுவே உண்மை அப்படின்னு நினைக்கக்கூடிய சூழல் வந்துடக்கூடாதுன்றா நான் காணொலி போட்டுட்டு இருக்கேன். நேற்றைய தினம் பேசுறப்ப ஒன்றும் இல்லைங்க, இவங்க ரெண்டு பேரும் சாட்டை துரைமுருகனும் சரி, இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களும் சரி, ரெண்டு பேரும் பேசினாங்க. என்ன பேசினாங்கன்னா அந்த வீடியோ லிங்கை ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நான் கொடுத்துருக்கேன். இன்னொன்று அவங்க என்ன பேசினாங்க அப்படின்றதையும் இப்போ ஒரு தடவை பாருங்க. அதன் தொடர்ச்சியா நான் என்ன சொல்றேன் அப்படின்றது நமக்கு புரியும்.
இதே ஒரு தமிழர் ஆட்சியாக இருக்குதுன்னு சொல்லுங்க, அதற்கு ஒரு தீர்வு வந்திருக்கும்ல? வந்திருக்குமா? வந்திருக்காதா? ஆனால் திரும்ப திரும்ப நாம் தெலுங்கர், தமிழர் அல்லாதவர், தெலுங்கர் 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 கிட்ட காசை வாங்கின்னு தமிழர்.
பாத்தீங்களா, இதுதான் இவங்களுக்கு வேலையே. ஏர்போர்ட் மூர்த்தின்றவர் நான் ஏற்கனவே சொன்னேன், ரொம்ப ரொம்ப மனநிலை சரியில்லாமல் போய் என்ன பேசுகிறோம்னே தெரியாமல் அவங்களுடைய சமுதாயத்துக்கு உயிரை கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் பாடுபட்டு இருக்குது நம்மளுடைய மக்கள். அதை மறந்து அவர் மேலும் மேலும் மேலும், அவருக்கு பின்னாடி யாருமே கிடையாது, ஒரு 10 பேர் கூட கிடையாது. ஆனால் நாம் தமிழர் மேடையில் பேசுகிறப்போ அந்த தமிழ் தேசிய கருத்தோட இதையும் சேர்த்து ஒரு பிரிவை வந்து தாக்குற மாதிரி திரும்ப திரும்ப பேசுறாரு. சாட்டை திருமுருகனும் இதே தான், சிலையை உடைப்போம் தூக்குவோம், இதே தான் அவர் பேசிட்டு இருக்காரு. எந்த கட்சியும் கேட்க மாட்டேன்றீங்க, எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை. மொழி சிறுபான்மையினர் அப்படின்ற பெயரை பயன்படுத்தி எந்த கட்சி பேசுதோ மொழி சிறுபான்மையினருக்காக நாங்க இருக்கிறோம், இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படின்னு என்னைக்கு நீங்க பேசுறீங்களோ அன்னைக்கு தான். ஏன்னா இனிமேல் ஏமாந்துகிட்டே இருக்கக்கூடிய காலம் நிச்சயமா கிடையாது. இதே ஏர்போர்ட் மூர்த்தி நேற்றுக்கு பேசுறப்ப சொல்றாரு, இந்த புலிகளுக்கான தடையை நீக்க சொல்லி இன்னைக்கு வரைக்கும் குரல் கொடுத்துட்டு இருக்க ஒற்றை தலைவன் சீமான் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. ஏன் பேசுறீங்க, உங்களுக்கு என்னையா தெரியும்? ஒரு மாசம் கூட ஆகல. இப்ப கூட அண்ணா அவர்களுடைய நினைவு நாள்ல திரு வைகோ அவர்கள், அவர் வந்து ஈழம் மலரும், இனியும் நாங்கள் இது போல இருக்க மாட்டோம் சொல்லி இன்னைக்கு வரைக்கும் போல்டா தைரியமா அவர் பேசிட்டு இருக்காரு. இவர் ஒற்றை தலைவர், ஒற்றை தலைவர், இவர் மட்டும்தான் தமிழ் தேசியம். நீங்க என்ன லைசன்ஸ் வாங்கி வச்சிருக்கீங்களா? மக்கள் யாராவது எங்களை எந்த இடத்துலயாவது எந்த பிரச்சனைக்காவது வந்து நீங்க பார்த்திருக்கீங்களா? நியாயம் இல்லாத எந்த ஒரு பிரச்சனையிலையும் தலையிடக்கூட மாட்டாங்க எங்களுடைய மக்கள். அப்படிப்பட்டவங்களை மேலும் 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 இந்த போலி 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 தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்க உங்களை போன்றவர்கள் மேலும் மேலும் அந்த இடத்துல எல்லாரும் கைத்தட்டுறாங்க. ஆஹா சூப்பர், தெலுங்கர்கள் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணமா. ஒருத்தன் நிறைய முறை ஒரு விஷயத்த சொல்றப்போ தன்னாலே மனக்குழப்பம் வரும் எதிரில் இருக்கிறவங்களுக்கு. ஓ, தெலுங்கர்கள் தான் எல்லாத்துக்கும் காரணமோ அப்படின்னு சொல்லி. அது மட்டும் கிடையாது, நிறைய பேர் பேசுறாங்க எதிரா, நிறைய பேர் எதிரா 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 பேசுறாங்க. அப்போ தெலுங்கர்கள் தான் எல்லாத்துக்கும் காரணமோ அப்படின்னு நிறைய பேர் பேசுறப்போ அதே உண்மைன்னு ஆயிடக்கூடாது இல்லையா? அதை தான் நாம சொல்றோம். ரொம்ப வலியின் காரணமாக தான் இந்த வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கு. ஏன்னா நம்ம பயந்துட்டு இருக்கோம், இவங்களை பார்த்தா நமக்கு பயம் அப்படின்னு அவங்க நினைச்சு மேலும் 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 பேசிட்டு இருக்காங்க. அரசியல் கட்சிகளிடத்தில் நாம் வைக்கக்கூடிய ஒற்றை கோரிக்கை, இது போன்று பேசுறவங்கள நீங்க இமீடியட்டா அவங்களுக்கு ஒரு ஆக்ஷன் எடுத்து அவங்களை இனிமேல் இது மாதிரி பேசாம இருக்கிறதுக்கு கண்டனம் சொல்லி ஒரு நாள் தூக்கி உள்ள வைங்க. அப்பதான் நீங்க ஒழுங்கா வருவாங்க. ஏன்னா பெரிய சண்டையை உற்படுத்துறாங்க. ஏன்னா விஜயநகர பேரரசனுடைய வாரிசுகள் அப்படின்றது இது நாள் வரைக்கும் நாங்க ஒரு எப்படி சொல்றது, ஒரு பெருமையா ஜாதி பெருமை பேசி இது நாள் வரைக்கும் நாங்க பேசிட்டதே கிடையாது. ஆனா அது உள்ள இருக்கு. தேவையில்லாம இது போன்ற ஆட்கள் தூண்டி விட்டு ட்ரிகர் பண்ணி பெரிய அளவுக்கு எங்களுடைய சாதுவா இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் வெளிக்கொண்டு வர வச்சிடாதீங்க அப்படின்றது தான் அரசாங்கத்திடமும் இந்த நாம் தமிழர் கட்சியை போன்ற அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே. ஏன்னா உங்க அண்ணனை பத்தி எல்லாருக்கும் தெரியும். உங்க அண்ணன் சிரிக்க சிரிக்க அப்படியே திரும்ப திரும்ப தெலுங்கர்களை திட்டி திட்டி பேசுறீங்க. உங்க அண்ணி யாரு? அவங்க ஒரு தெலுங்கர் தானே. இவர் யாரு? ஒரு மலையாளி தானே. உங்க கட்சியில தமிழர்களே கிடையாதா? உங்க கூற்றுக்கு வந்தா நீங்க தானே பேசுறீங்க தமிழ் தேசியம்னு, அப்புறம் எங்கயா உங்களுக்கு தமிழ் தேசியம்? தலைமையே தமிழ் கிடையாது. இதுல வந்து என்னையா உங்க கூற்று பிரகாரம் பார்த்தா அதுவே தமிழ் கிடையாது. இதை வச்சுட்டு நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க. நல்லா கேட்டுக்கோங்க. இறுதியாக எங்களை போன்றவர்கள் இன்னும் நிறைய பேர் உருவாவதற்கு காரணமா இருக்கக்கூடிய இந்த நாம் தமிழர் கட்சியை தொடர்ச்சி எரியணும். அதுதான் எங்களுடைய நோக்கம். நாங்கள் உருவானதுக்கு நோக்கமே அதான். நாம் தமிழர்ன்ற கட்சி இருக்கவே கூடாது. நீ கொள்கையை மாத்து, எல்லாரும் சமம். எல்லா ஜாதி மதம் மொழி இனம் வளர்த்தி கருப்பு குட்டை பணக்காரன் ஏழை எல்லாம் ஒண்ணு. முதல்ல இனம்னா என்னன்னு தெரியுமா? தமிழ் இனத்துல இருந்து தான் பிரிஞ்சிச்சு இந்த தெலுங்கு. அப்போ இனம்ன்றது ஒண்ணுதான், குடின்றது ஒண்ணுதான், மொழி தான் வேற. இந்த பேசிக் நாலேஜ் கூட தெரியல. அப்படியே தமிழை வளர்க்கணும் அப்படின்னா கூட தமிழ் பேச தெரியாதவன் தமிழ் பேசினாதான் தமிழ் வளரும். இது ஒரு மொழி குடும்பம்யா. எல்லா மாநிலத்திலையும் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எல்லாத்துலேயும் கர்நாடகாவில் 2 கோடி தமிழர்கள் இருக்காங்க. பாதுகாப்பா நிம்மதியா சந்தோஷமா இருக்கிறாங்க. தினந்தோறும் ஜனகணமன அப்படின்னு தேசிய கீதம் பாடப்போ எல்லாரும் வாய் திறந்து திராவிடன் திராவிடன்னு மலையாளி சொல்றான் டெய்லியும், கன்னடம் சொல்றான் டெய்லியும், தெலுங்க சொல்றா டெய்லியும், யாருமே சொல்ல கிடையாதுன்ற மாதிரியான ஒரு இதை உருவாக்கி தமிழ்நாட்டில் தான் இதெல்லாம் சாத்தியம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதே ஆந்திரால 13 தமிழ் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. இதே கர்நாடகால 24 தமிழ் எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ உங்க கூற்றுக்கு நாம அதை பேசல, நீ பேசினதுக்காக நாம அதை சொல்றோம். அதனால இதோட நீங்க உங்களுடைய கொள்கையை மாத்திக்கிட்டு கரெக்டான ஒரு டைரக்ஷன்ல போங்க. நாங்களே உங்களுக்கு ஆதரவு தரோம். நன்றி உறவுகளே. இது போன்ற காணொலியை நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்றது என்னோட பணிவான வேண்டுகோள். அடுத்தடுத்ததுல பார்க்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது PM Bharat. நன்றி.